விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பத்தொன்பதாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஆனி மாதம் ஐந்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், என்ன யோகம், சூலம் கொண்ட திசை எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் விசாக நட்சத்திரத்துல மாலை ஐந்து மணி இருபது நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் அனுஷ நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துவாதசி திதி காலை ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறமேல் திரியோதசி திதி சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ரேவதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் மாலை ஐந்து மணி இருபது நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று பிரதோஷம். அப்போ ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை காதுகளால் கேட்கிறதும், சிவ ஆலயங்கள்ல தரிசனம் செய்யறதும், அவருக்கு வில்வம், திருநீறு இது போன்ற பொருட்கள் சமர்ப்பணம் செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்து. இப்படி சந்திரன் விசாகம் அனுஷம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன தடுமாற்றம், இந்த பின்னாடி முன்னாடி கண்ணாடி அப்படின்னு இந்த பின்னாடி வரப்போறத முன்னாடியே தெரிஞ்சுட்டு கண்ணாடியில் அதற்கு தகுந்த மாதிரி ஒரு மன தடுமாற்றம். ஃபர்ஸ்ட் இங்கே போகலாமா இல்லை செகண்ட் அங்கே போகலாமா, ஃபர்ஸ்ட் இவரை பார்த்துட்டு அங்கே போகலாமா, அங்கே பார்த்துட்டு இங்கே வரலாமா, அப்போ அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு எங்கே போகலாம் அப்படிங்கிற ஒரு மன தடுமாற்றம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். பணத்துக்கான தடுமாற்றம்ங்கிறது இருக்காது. பற்றாக்குறைகளை சமாளிக்கிற அளவுக்கு திறமையும் கெட்டிக்காரத்தனமும் மேஷராசி நேயர்களுக்காக இன்னைக்கு உண்டு. ஆனால் அந்த மூடு ஸ்விங் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும் இன்னைக்கு நாள் முழுதுமே. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்லால் அடித்த சுந்தரி மனம் சுட்டு விட்டு போவது என்னடி அப்படின்னு இந்த அன்புக்குரிய துணை கிட்ட ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ், அவங்க சட்டுன்னு கோபப்பட்டு ஒரு வார்த்தை பேசிட்டாலோ, ஒரு வார்த்தை சொல்லிட்டாலோ, ஒரு திட்டு திட்டிட்டாலோ, ஒரு பூ வாடி போகுதோ இல்லையோ, நான் உங்களுடைய மனது ரிஷபராசி நேயர்களே வாடித்தான் போகும். அப்போ உடல்நலம் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள், தொந்தரவுகள் வந்து மறைவதற்கான சாத்தியம் பெரிய அளவுக்கு இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், டிசிஷன் மேக்கிங்ல மிகப்பெரிய ஒரு சிறப்பான அம்சம் அப்படிங்கிறது இருக்கும். உடல்ல சின்ன சின்ன தொந்தரவுகள் அப்படிங்கிறது மாலை வரைக்கும் இருக்கும். ஆனா பெரிய அளவுக்கு பாதிப்பு அப்படிங்கிறதோ ஒரு பெரிய உபாதை அப்படிங்கிறதோ இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். எதுக்கும் உணவு அளவா எடுத்துக்கிறது நன்மை தரும், சூடா எடுத்துக்கிறது நன்மை தரும். அதே மாதிரி கிடைச்சிருச்சேன்னு ஒரு கட்டு கட்டக்கூடாது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு. நண்டு கண்டாலும் பயம், பூ செண்டு கண்டா சார் திக்குங்குது இல்லை, பக்குன்றுச்சு இல்லை, அப்பா கொஞ்சம் மெதுவா பேசுங்கப்பா, இப்படியா பயமுறுத்துவீங்க, இப்படியா மிரட்டுவீங்க, ஐயோ இந்த மெசேஜை பார்த்தாலே இவர்கிட்ட இருந்து ஃபோன் வரதை பார்த்தாலே இவங்க கிட்ட இருந்து ஃபோன் வரதை பார்த்தாலே பக்குங்குது அப்படின்னு. இந்த வட்டி வரி வாய்தா ஆஹ் ஜனவரி பிப்ரவரின்னு நினச்சிக்காதீங்க, நீங்க கட்ட வேண்டிய வரி அப்படிங்கிறது இந்த பணம் சம்பந்தப்பட்ட வரி அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு ஒரு கவலை தர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஜம்முன்லாம் இருக்காதீங்க, கம்முன்னு இருந்துடுறது மிதுனராசி நேயர்களுக்கு நன்மை தரும். உங்களை சுத்திலும் நாலா புறத்துலையும் கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது எக்கு தப்பா பண்ணி மாட்டிக்காதீங்க, யாருக்கும் தெரியாதுன்னு மட்டும் நினைக்காதீங்க மிதுனராசி நேயர்களே, கண்டுபிடிச்சு போடுவாங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. அப்போ நல்ல புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், இதை சேர்ந்து செய்யலாமா, இதை பண்ணலாமா, இதை வைக்கலாமா, இதை எடுக்கலாமா, ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பா இருக்குமா, இந்த கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கெல்லாம் குடும்பத்தை கூட்டிட்டு போகலாமா, குழந்தைகளை கூட்டிட்டு போகலாமா, நண்பர்களை கூட்டிட்டு போகலாமா, இல்லை நம்ம மட்டும் டீசெண்டாக தனியாக சத்தம் இல்லாமல் போயிட்டு அப்படி ஃபினிஷ் பண்ணிட்டு நம்ம மட்டும் வந்துருவோமா அப்படின்னு இந்த விதவிதமா வெரைட்டியான ஸ்வீட்ஸு, வெரைட்டியான குளிர் பானங்கள் இதெல்லாம் பார்க்கிறப்ப ஒரு ஒரு மனதுல ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது. அந்த இளநீர் பாயசம்னு வேற புதுசா ஒரு ஃப்ளேவர்லாம் ஏதோ சொல்றாங்க கடகராசி நேயர்களே, நீங்க அதெல்லாம் ஒரு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு உணவை சுவைத்து பார்க்க வேண்டிய தருணம். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். ஹலோ சௌக்கியமா அப்படின்னு கை கொடுத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் இருக்கும். நண்பர்கள் இடையே, சிநேகிதர்கள் சிநேகிதர்கள் இடையே நல்ல புரிதல், தாய் தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், துணைவியார், இவங்க கிட்டெல்லாம் இந்த மாமா மைத்துனன் அவங்க கிட்டெல்லாம் ஓரளவுக்கு நல்ல இணக்கமான ஒரு தருணம்ங்கிறது இன்னைக்கு நாளினுடைய அமைப்புல உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, அந்த பக்கம் உங்களுக்கு இந்த பக்கம் எனக்கு, கோட்டை தாண்டி நீங்களும் வரக்கூடாது நானும் வர மாட்டேன். போன மாசம் தானே வந்துட்டு போனோம்லாம் கேட்காதீங்க, அது போன மாசத்துக்கு கிடக்கு. இந்த மாசம் ஃப்ரெஷ்ஷா என்ன பண்ண போறோம்னு கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு தருணம். பழைய என கழிதலும் புது என புகுதலும். கொஞ்சம் இந்த ஷிஃப்ட் ஆல்ட்டு டெலீட் என்னது மொத்தமா எரேஸ் பண்ணிடுவோம். புதுசா வரவு செலவு வச்சுப்போம், புதுசா ஆரம்பிச்சுப்போம். கணக்கு புதுசாவே ஒரு அக்கௌண்ட் ஒன்று கேட்கலாமா, ஒரு கடன் கேட்கலாமா, இவங்க எப்பவுமே நமக்காக கொடுப்பாங்களே, நமக்காக உதவி செய்வாங்களே, அவங்க கிட்ட கேட்போம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். இந்த அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி சண்டை கண்டிப்பா வந்தே தான் தீரும். பங்கு போங்கு, பங்குக்கு பழைய கலப்பை கூட்டுக்கு குட்டை கலப்பை அப்படின்னு இந்த அரிசி உமியும் கொண்டு வா ஊதி ஊதி திம்போன்னு சொன்ன கதையெல்லாம் இனி பஜனைக்கு ஆகாது, வேலைக்கு ஆகாது அப்படின்னு ஒரு தெளிவான முடிவுக்கு வர வேண்டிய ஒரு நிலை. அப்பா இது நமக்கு கிடைச்சா போதும், இதை மட்டும் நம்ம பார்த்துப்போம், இதை மட்டும் நம்ம எடுத்துப்போம், இதை மட்டும் நம்ம வச்சுப்போம் அப்படின்னு ஒதுங்க வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு, பிடிச்சது கொஞ்சம் துரத்திக்கிட்டு தான் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், வேலை முடியல சார், வள வளன்னு இழுத்துக்கிட்டே போகுது சார், நானும் எப்படியாவது முடிச்சிடலான்னு பார்க்குறேன், ஏறி குதிச்சு குதிச்சிடலான்னு பார்க்குறேன், மனசு ஐயரவாவே இருக்கு. இந்த மனதில் உள்ள ஐயரவு அப்படிங்கிறது இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். மன சஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள். சார் மனசு மீன் மார்க்கெட் மாதிரி கியாமியான் இருக்கு கார்த்திக் சார், ஏதாவது ஒரு தெளிவான விடை சொல்லுங்க. இந்த மாதிரிலாம் கியாமியான் இருந்தா ஒன்றும் ஒரு நல்ல சாமியாராக பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணும், இல்லை நல்ல ஜோசியக்காரராக பார்த்து தெளிவான என்ன என்னதான் நடக்குது என் வாழ்க்கையில அப்படிங்கிறத கேட்கணும். உணர்ச்சி வசப்படக்கூடாது, உணர்ச்சியை தூக்கி ஓரமா வைங்க. கன்னிராசி நேயர்களே, அறிவை அந்த இடத்துல கொண்டு வந்து பயன்படுத்துங்க. இமோஷனல் அப்படிங்கிறது வேண்டாம், நல்ல லேட்ரல் திங்கிங் அப்படிங்கிறது யோசிங்க, மாத்தி யோசி. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, லாபம்ங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ பழைய கடன்களை அடைக்கிறதும், புது பொருளாதாரத்தை தேடி போதும், திடீர் அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட் அப்படிங்கிற மெசேஜ், கிளைண்ட்டுகளோட கன்ஃபர்மேஷன், வியாபாரத்துலையும் சரி வேலை செய்கிற இடத்துலையும் சரி ரொம்ப நல்ல பெயர் வாங்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறதெல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. Channel partner, sleeping partner, distribution partners, உங்கள் லைஃப் பார்ட்னர், உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் சுப செய்திகள், நல்ல செய்திகள் கிடைத்த வண்ணம் இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. நம்பிக்கை, நாணயம், கைராசி இதெல்லாம் காப்பாத்திடுவீங்க. ராசிதான் கைராசிதான், உங்க முகமே ராசிதான். துலாம் ராசி நேயர்களே, உங்களை மாதிரி அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் கண்டிப்பா யாரும் இருக்க முடியாது. சொல்கிற வார்த்தைகள் இன்னைக்கு முத்து முத்தா இருக்கும். எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். துணிஞ்சு தைரியமா எல்லா காரியமும் பண்ணுங்க. ஒன்னே ஒண்ணு, கோபத்தை மட்டும் விட்டுடுங்க. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிச்சே தீரணுங்கிறதுல முனைப்பு. இந்த த்ரீ ரோசஸ் பர்ஃபெக்ட், மனம் திடம் சுவை அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இப்ப நல்ல பால் இருந்தா தானே டீ போடலாம். சந்திரனே உங்க ராசியில தான் சஞ்சாரம் செய்ய போறார். அப்ப சுபத்துவமான நிகழ்வுகள், சின்ன சின்ன லாபங்கள்ங்கிறது வரும். நம்ம கொஞ்சம் பெருசா எதிர்பார்ப்போம். இப்படி சின்ன சின்னதா சேர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது பெரிய அளவுக்கு வருமானம் தர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. ஒன்னே ஒண்ணு, ஜோதிடத்துல பாவத்துக்கோ சாபத்துக்கோ விமோச்சனம் உண்டு. சார் எங்க வம்சத்துல இந்த சாபம் இருக்கான், இந்த பாவம் இருக்கான், ஆமா அதுக்கெல்லாம் விமோச்சனம் உண்டு. ஆணவத்துக்கோ அகம்பாவத்துக்கோ என்னாலதான், நான் தான், என்ன பாத்தியா, நான் போறதுதான் சரியான பாதை அப்படின்லாம் ஓவர் கான்ஃபிடென்டா இருந்தீங்கன்னா அதுக்கு விமோச்சனம் கிடையவே கிடையாது. நீங்க செஞ்ச வேலையவோ நீங்க பண்ற விஷயத்தையோ யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட சொல்லி இது எப்படி என்ன மாதிரி இதை அடுத்த அடி எடுத்து வைக்கலாமா, இட்டு அடி நோகுமா அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக கேட்டு பண்ணிக்கோங்க. சேவை நிறுவனத்துல இருக்கிறவர்களை சந்தித்து விளக்கம் கேட்டு பெற வேண்டிய அமைப்பு ரிஷிகராசி நேயர்களுக்காக இன்னைக்கு உண்டு. அவர் டாக்டரா இருக்கலாம், வக்கீலா இருக்கலாம், ஆடிட்டரா இருக்கலாம், ஒரு குருவா இருக்கலாம், ஒரு புரோகிதரா இருக்கலாம், ஒரு ஜோசியரா இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல விவரம் தெரிஞ்சவரா இருக்கலாம். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல் சார், தூக்கம் இல்லை சார், மன நிம்மதி இல்லை சார், இது பாருங்க இது மைண்ட்ல உழட்டிக்கிட்டே இருக்கு, தப்பான முடிவு எடுத்துட்டோமோ, இல்லை முன்னாடி ஏதாவது கமிட் பண்ணிட்டோமா, இல்லை சொல்லிட்டோமா, வச்சுட்டோமா, எடுத்துட்டோமா, போனோமா வந்தோமா அப்படிங்கிற மன தடுமாற்றம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் சார். அந்த பேப்பரை காணோம், அந்த ரிப்போர்ட்டை காணோம், ஃபோனை காணோம், ஃபோன் சார்ஜரை காணோம், ரிமோட்டை காணோம், பேட்டரியை காணோம், இந்த ரசீது கேட்குறாங்க, கார்டு எங்கே வச்சேன்னு தெரில, பேன் கார்டு எங்கே வச்சேன்னு தெரில, அரசு அடையாள அட்டைகளை காணா போட்டுட்டு தேட வேண்டிய தருணமோ, இல்லை அதை தூக்கிட்டு ஜெராக்ஸ் காப்பி, ஃபோட்டோ காப்பி, குடிக்கிற காப்பி இல்லை, அதோட நகல் எடுக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக இருக்கும். அது திடீர்னு கேட்பாங்க, ஐயோ அப்படி திடீர்னு கேட்டால் சார் ஓடிபி வேற ஃபோனுக்கு சரியாக வர மாட்டேங்குது சார், சந்திரன் எனக்கு மறைஞ்சு நின்னா ஓடிபி எனக்கு வராதா? வராதுதான், சந்திரனே வரல, மறைஞ்சுதான் நிற்கிறாரு. அப்போ உங்களுக்கும் ஓடிபிலாம் மறைஞ்சுதான் நிற்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரை வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் சார். ஒரு டீல் முடிக்கிறோம், இந்த பக்கம் கடன் அடையுது, இந்த பக்கம் வருமானமும் வருது, இங்க நம்ம எதிரியும் காலி ஆகிறாங்க, நமக்கும் ஒரு முன்னேற்றம் வருது அப்படின்னு எதிரிகிட்ட சவால் விட்டு காரியம் செய்ய வேண்டிய, நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, ஒன்னே ஒண்ணு, வாய் விட்டு செய்ய போற காரியத்தை யாருக்கிட்டையும் சொல்லவே சொல்லாதீங்க. நடந்து முடிகிற வரைக்கும் அதை பத்தியே பேசிக்காதீங்க. உங்க வாக்குஸ்தானத்துல இருக்கிற சனி பகவான் don't pluck words from my mouth அப்படிம்பாரு. ஆனா வார்த்தையை வாங்கிடுவாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. ரகசியத்தை ரகசியமாவே காப்பாத்துங்க. காரியம் முடிகிற வரைக்கும் கப் சிப்புன்னு இருங்க மகர ராசி நேயர்களே. கர்ச்சிப்பு இல்லை, கப்பு சிப்புன்னு இருங்க. காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாலு பேத்துக்கிட்ட சொல்லலாம், அஞ்சு பேத்துக்கிட்ட சொல்லி சந்தோஷப்படலாம், ஆறு பேத்துக்கு தெரியட்டும், ஏழு பேத்துக்கு புரியட்டும், எட்டு பேத்துக்கு விளங்கட்டும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நமக்கு ஜெட்டு வேகத்துல வரணும். வரதெல்லாம் ஆமையை விட ரொம்ப மெல்லமா வருது சார். இந்த ஆமைங்களெல்லாம் வச்சுட்டு வேலையே வாங்க முடியல. நான் ஒருத்தன் ஸ்பீடா இருந்து என்ன பிரயோஜனம்? நான் ஒருத்தன் எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து நின்று என்ன பிரயோஜனம்? என் கூட இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் மெதுவாகவே வராங்களே, இப்படி மெதுவாகவே இருக்கிற விஷயம், ஒரு நீண்ட வரிசையில காத்திருக்கிறது, ஏதாவது ஒண்ணுக்காக புலம்புறது, பேசின விஷயத்தையே திருப்பி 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 பத்து தடவை, மனசு ஆறல சார், நல்ல talent sir, brilliant sir, presence of mind sir, ஆனா பயன்படலையே சார். சனி அதெல்லாம் பயன்பட விட மாட்டார். பற்றாக்குறைகள், அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸு, எங்கேயாவது ஒரு இடத்துல காத்திருந்து கரெக்டாக நீங்கள் போகும்போது தான் அது பக்குங்கும். எரிபொருள் புரிகிறதுனா நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய தருணம், டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி சார், கண்ட நேரத்துல தூக்கம் வர மாட்டேங்குது சார். உறவுகளை பிரியக்கூடிய ஒரு தருணம், பிரிவோம் சந்திப்போம், meetings and partings are the way of life அப்படின்னு உறவுக்கு டாட்டா சொல்லி இந்த வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேன், ஒரு சின்ன வேலை முடிச்சுட்டு வந்துடுறேன், அப்புறம் பாரத்தை சுமந்து தானே ஆகணும், பொறுப்பை தலையில சுமந்து தானே ஆகணும். இந்த குருவி தலையில பனங்காய வச்சா அந்த பாரத்தை தாங்க முடியாம கொஞ்சம் ஆட வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆடுறது இல்லை, ஆட்டம். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதை காப்பாத்தியே ஆகணும். மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்தி. அப்போ எங்கெங்கெல்லாம் என்னென்ன அமௌண்ட் ப்ராமிஸ் பண்ணியிருந்தீங்களோ, ரீசார்ஜு, ரீஇம்பர்ஸ்மெண்ட்ஸு, பில்ஸு, இதெல்லாம் அப்பா நடிச்சு முடிச்சு கையெழுத்தை போட்டு உள்ள தள்ளி விட்டாச்சுப்பா, இனிமேல் ரிசல்ட் வந்தா ரைட்டு அப்படின்னு இந்த ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய தருணம். மாலை நேரத்துல அந்த இரண்டு நல்ல செய்திகள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. அது மெசேஜ்லையும் வரும், அமௌண்ட் ஹஸ் பின் கிரெடிட்டடும் இருக்கும். பொருளாதாரத்தை சார்ந்தும் இருக்க வேண்டிய தருணம். நீங்க பேசுறதை கேட்டு நிறைய பேர் ஆனந்தப்பட்டு கைத்தட்டி சந்தோஷப்பட்டு ஆரவாரம் செய்ய வேண்டிய தருணம் உங்களுக்காக உண்டு. சுபத்துவமான நிகழ்வுகள், சந்தோஷமான விஷயங்கள், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து காப்பாற்றப்படும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரரை மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திக். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.